ஒரு எம்பி கிட்ட இந்த மாதிரி புகாரை யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க ஐயா. அந்த மாதிரி புகார் இது. இந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா, டிவில நிறைய விளம்பரம் வருதாம், அதனால சீரியல்ஸ ஒழுங்கா பார்க்க முடியலையா. டிவில சீரியல் பார்க்கவும் ப்ரோக்ராம் பார்க்கவும் தான் நாங்க காசு கட்டுறோம், விளம்பரம் பார்க்கவா நாங்க காசு கட்டுறோம், அப்புறம் ஏன் விளம்பரம் போடுறாங்க அப்படின்னு பூனேல ஒரு எம்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க இந்த பார்ட்டி. இது காமெடியான விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது, இது சீரியஸான மேட்டர் தான். ஏன்னா எக்ஸாம்பிள் யூடியூப் எடுத்துக்கோங்க. யூடியூப்ல எல்லா வீடியோக்கும் ஆட் வருது. ஆடு பார்த்துட்டா நம்ம ஃப்ரீயா வீடியோஸ் பார்த்துக்கலாம். அந்த ஆடு மூலமா அவனுக்கு காசு வருது. இல்லையே அந்த ஆடு வேணாம்னா நம்ம காசு கொடுத்து பிரைம் பாஸ் போட்டா ஆட் இல்லாம வீடியோஸ் பாத்துக்கலாம். ஒண்ணு ஆடை போட்டு ஃப்ரீயா கொடுத்துடணும், ஆடை பாருங்க ஃப்ரீயா வீடியோஸ் பாத்துக்கோங்கன்னு. இல்லைன்னா காசு வாங்கிட்டு ஆட் இல்லாம வீடியோஸையோ ப்ரோக்ராமையோ போடணும். ஆனா டிவில ரெண்டுமே நடக்கிறது இல்ல. நம்மளும் காசு கட்டணும், ஆடும் பார்க்கணும், ஆடுகாரக்கிட்டையும் காசு வாங்கிப்பான். இப்ப சொல்லுங்க, அந்த பார்ட்டி கம்ப்ளைண்ட் பண்ணது கரெக்டா தப்பா? கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.